தௌசண்ட் லைட் அப்படின்னு சொல்லலாம். தௌசண்ட் லைட் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி சில்லறை விற்கிறதுங்கப்பா. ரெண்டாயிரத்தி சில்லறை ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறுவா விற்கிறது. வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டி. ஆ எப்படி இருக்கு பாருங்க. வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டி. லட்ச தீபம்.
ம்
ஆ இதனுடைய பேரே பாருங்க, ஒரு லட்சம் புட்டா இருக்கு அதுல.
ஒரு லட்சம்.
லட்ச தீபம் தௌசண்ட் ஃபிஃப்டி. இதனுடைய அழகு பாருங்க எப்படி இருக்குன்னு. கொள்ளழகு, கொள்ளழகு. அப்படி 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 டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி ஆ இதான் இதான் அழகு, இதான் அழகு. பொங்கலுக்கு கட்டுங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். சாமி கும்பிடுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் பொங்கலுக்கு. ஆமாப்பா, ரொம்ப அழகு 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 கொள்ளழகு. விசித்ரா, விசித்ரா என்ன ஒரு விசித்திரம் பாருங்க.
விசித்ரா.
விசித்ரா சாரி ஆயிரத்தி நூறு ரூபாய் வித்தது, ஃபைவ் ஃபிஃப்டி. பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகு. ஆ வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபா வித்தது, வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி. இது எல்லாம் எல்லாம் காப்பரு, சில்வரு, கோல்டு எல்லாமே இருக்குடா தங்கம், எல்லாமே இருக்குது.
Silver zari, golden zari, copper zari எல்லாமே இருக்கா? எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கு அதுவும் இருக்கு. த்ரெட் ஒர்க்கு விசித்ரா சாரி அழகா இருக்குது. எடுத்து பாருங்க, பேசலுக்கு வருது பாருங்க, பியூர் பேசல் கிடையாது. ஆன் ஆ கட்டு ஒர்க்ல பாருங்க, கட்டு ஒர்க் இதெல்லாம் பேசலுக்குல வந்து இது பியூர் பேசலுக்கு.
கட் ஒர்க், கட் ஒர்க் இருக்க மாதிரி.
ரெண்டாவது ஆன்லைன், ஆன்லைன்ல ஒரு தனி ரேட் நாங்க கொடுக்குறோம். எவ்வளவு கொடுக்குறோம்? six ninety five.
Insta trending, இதெல்லாம் இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரீஸ் இல்ல பாப்பா?
அப்படிதான்டா, அப்படிதான்டா. இது சிக்ஸ் நைன்டி ஃபைவ்டா. ஆ கட்டு ஒர்க்ல பாரு, பேசலுக்கு எப்படி இருக்கு பாருங்க. சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ரொம்ப சூப்பரா இருக்குடா, ரொம்ப சூப்பரா இருக்குடா.
ஓ, ஃபுல் ஃபுல்லா stone work.
அவ்வளோ ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குடா. Six ninety five. Diamond, diamond, thread diamond.
Two two tone sarees.
ஆ ஆ கண்டிப்பா இல்ல.